ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்னைக்கு இதுதான் நம்மளோட லாஸ்ட் வீடியோ. அதாவது வெயிட் லாஸ் சேலஞ்சில் நம்மளோட ஃபுட் கண்டென்ட்லாம் காமிப்போம் இல்லையா? ஒரு நாளைக்கு நம்ம என்னென்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் காமிப்போம் இல்லையா? ஸோ இன்னைக்கு கூட வந்து தட்டு நிறையா ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இதோட நம்ம வந்து முடிச்சுக்க போகிறோம். ஏன்னா இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ வருஷமும் முடிய போகுது, வெயிட் லாஸ் சேலஞ்சும் முடிய போகுது. ஸோ நிறைய இம்பார்ட்டண்ட்டான ஒரு சில விஷயங்கள் உங்களோட சொல்லணும், உங்ககிட்ட சொல்லணும். ஸோ வந்து நம்ம டிலே பண்ணாமல் இன்னைக்கு ஃபுட் கண்டென்ட் என்னென்ன அண்ட் அந்த முக்கியமான விஷயம் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. ஸோ காய்ஸ், இன்னைக்கு ஃபுட்டு இதுதான் நம்மளோட மெயின் மேஜர் ஃபுட்டு இதுதான். ஸோ வந்து எனக்கு என்ன இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா வந்து பைனாப்பிள் இருக்குது. பைனாப்பிள் ஸ்லைசஸ் தான் வாங்கியிருக்கோம். பைனாப்பிள் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரிஸ். இது வந்து ஒரு பாக்ஸே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் தான் நார்மலாகவே. அதுவும் இந்த சீசனில் நீ இது வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து ரேட் எல்லாமே குறைஞ்சிருந்தது. ஸோ ஸ்ட்ராபெரி பார்க்கவே அழகாக இருக்கும், டேஸ்ட் லைட்டாக புளிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஸ்ட்ராபெரி பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவான ஒரு ஃப்ரூட்டு. அண்ட் வந்து சப்போட்டா பழம், ஆரஞ்சு, ஒரு கொய்யாக்காய், ஒரு ஆப்பிள் அண்டு ஹாஃப் பப்பாயா. இந்த தடவை பப்பாளிலையுமே வந்து விதை நிறையாவே இருக்குது, சூப்பர் தான். ஸோ அண்டு வந்து சீத்தாப்பழம் வந்து இன்னும் கொஞ்சம் காயாக தான் இருக்குது. இது வந்து ஆப்ஷன் தான். ஃபஸ்ட்டு தட்டில் இருக்கிறதுல காலி பண்ணிவிட்டு அதுக்கும் மேலே கண்டிப்பாக தேவை சாப்பிட்டே ஆகணும்னா மட்டும்தான் சீத்தாப்பழத்துக்கு வருவோம். அண்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு. ஓகேவா? இதுதான் நம்மளோட ஃபுட் கண்டென்ட்டு. மெயினாக என்ன அப்படின்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு தோணும், ஏன் ஒரு நாள் காமிக்கிறாங்க ஒரு நாள் வீடியோ இல்லை அப்படின்னும் போது. ஸோ வீடியோனா இன்னைக்கு இது சாப்பிட்றோம் இல்லையா? ஸோ இதுலேயே நமக்கு பேலன்ஸ் ஃப்ரூட் இருக்கும். ஸோ அதுதான் வந்து மற்ற நாளில் சப்சிக்வெண்ட் டேஸில் சாப்பிடுவோம் இல்லையா? ஸோ அதனால் திரும்ப திரும்ப என்னத்தை காமிக்கிறதுன்னா அது வீடியோஸ் எடுக்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம கடையில் என்ன ஒரு பழம் ஒரு ஆப்பிள் ஒரு கொய்யாப்பழம் அப்படியே வாங்க போகிறோம் அப்படி கிடையாது இல்லையா? ஸோ இதுதான் மெயின்னா இதுதான் டூ த்ரீ டேஸ்க்கும் இதே மாதிரி ஃபுட்டு பேட்டர்ன் தான் இருக்கும். இந்த ஃப்ரூட்ஸ் தீர்ந்ததுக்கப்புறம் தான் வேறு வாங்குவோம் இல்லையா? ஸோ அதனால தான் தினமும் அதை பற்றின வீடியோஸ் வரல. அண்டு வந்து இப்போ ஃப்ரூட்ஸ் ரேட் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் ஃப்ரூட்ஸ் நிறையாவே வாங்கி சாப்பிட்லாம். அண்டு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வந்து இதை மட்டும் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, இது கூட அடிஷ்னலாக வந்து நம்ம கொஞ்சம் மற்ற ஃபுட்டு நம்ம எடுக்கிறோம் இல்லையா? அந்த ட்ரிங்க்ஸ் எடுக்கிறோம், டீ சாப்பிட்றோம். அண்டு ரொம்ப பசிக்கும் போது வந்து வேறு கோதுமை ரவையோ இல்லை வந்து கேழ்வரகோ கம்போ நம்ம அதையும் தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இது இனஃபான போதுமான ஃபுட்டு தான். பட் ரொம்ப நல்ல விஷயம் என்ன பண்ணிருக்கோம், இந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ் நம்ம எடுத்ததுக்கப்புறம் ரொம்ப நல்ல விஷயம் என்ன அப்படின்னா மூணு நேரம் சாப்பாடு சாப்பிட்றதே கிடையாது. கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் இதுதான் மெயினு. ஒரு நேரம் மட்டும்தான் கொஞ்சமாக நம்ம வந்து சாப்பிட்றோம். அதாவது டிஃபன் ஒரு ஏழு மணிக்கு ஏழரைக்கு வந்து நம்ம டிஃபன் அந்த மாதிரி தான் சாப்பிட்றோம். ஓகேவா? சரி வாங்க.
ஸோ இப்போ இந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்பவே நல்லா இருக்கு உடம்புக்கு. இப்போ தான் தெரியுது நம்ம மூணு நேரம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ தேவையில்லாமல் நம்ம ஃபுட்டை தூக்கி நம்ம வயிற்றுல போட்டிருக்கோம் அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்ம மூணு நேரத்தில் ஒரு நேரம் தான் நம்ம சாப் தட்டில் அப்படின்னு போட்டு சாப்பிட்றதே வந்து ஒரு நேரம் தான், அதுவுமே ரேர் தான். ஸோ இந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஈவன் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணாலும் சரி, இல்லை வெயிட் லாஸ் பண்ணலனாலும் சரி, இதுதான் வந்து ரொம்ப ஹெல்த்தியான வேவாக இருக்கும். நம்ம ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ஃபுட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒவ்வொரு பழத்துலையும் ஒவ்வொரு சத்து அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். இதில் வெறும் சாப்பாடு மட்டும் சாப்பிடல நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது ஒயிட் ரைஸாக கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த வீடியோ சூப்பராக சந்திக்கலாம். இன்னும் டூ டேஸில் வெயிட் லாஸ் சேலஞ்சோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். Okay, tata, bye bye, take care and all the best for weight loss journey. And நம்ம சேனல் மோட்டிவேஷன் மைசெல்ஃப் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. And bell icon all option select பண்ணிக்கோங்க. ஸோ that நீங்கள் எந்த வீடியோவும் மிஸ் பண்ண மாட்டீங்க. Tata, bye bye.